வணக்கம்ங்க. நம்ம ஈரோடு மாவட்டம்ங்க, எழுமாத்தூர் மலை மேலே தான் ஏறிக்கிட்டு இருக்கிறோமுங்க. கந்தசஷ்டி வருதுங்க, தீபாவளி முடிஞ்சு கந்தசஷ்டி. சரி, கந்தசஷ்டி பற்றி ஒரு வீடியோ போடலாம் அப்படிங்கிறக்காக நம்ம எழுமாத்தூர் வந்திருக்கிறோமுங்க. இதுக்கு முன்னாடி நம்ம ஈரோடு நந்தாஸ் விழாக்கள் நிறைய வீடியோ பதிவு பண்ணியிருக்கிறோமுங்க. இப்போ நந்தா ஃபுட் அண்ட் ட்ராவலில் இந்த வீடியோ தான் ஃபஸ்ட் வீடியோங்க. நம்ம எழுமாத்தூர் வந்து பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டத்துலேருந்து ஈரோடு மாவட்டம்ங்க. ஈரோட்டிலேருந்து நான் முத்தூர் போகிற வழியிலைங்க வந்தோம்னு வச்சுங்களேன், மொடக்குறிச்சி தாண்டினது எழுமாத்தூர் பஸ் ஸ்டாப்புங்க. எழுமாத்தூர் பஸ் ஸ்டாப் வந்து ஒரு கிலோமீட்டர் இருக்குங்க மலைக்கு வரதுக்கு. மலைக்கு இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மலைக்கு நம்ம வண்டியில் ஏறிட்டு இருக்கிறோம். காரு பைக் எல்லாமே தாடாத்தே போகுங்க. நம்ம ஈஸியாக மேலே ஏறி போகலாமுங்க. கோயில் இங்கே எத்தனை மணிக்கு நீக்கிறாங்க, மற்ற காலையில் எத்தனை மணிக்கு நீக்கிறாங்க, என்னென்ன சிறப்பு பூஜைகள் நடக்குது அப்படிங்கிற முழு தகவல் தானுங்க. இந்த மாதிரி நம்ம நந்தா ஃபுட் அண்ட் ட்ராவலில் நம்ம ட்ராவல் பண்ணக்கூடிய இடங்கள்ல, இந்த மாதிரி ட்ராவல் பண்ணக்கூடிய இடங்கள்ல இருக்கக்கூடிய நல்ல நல்ல தகவலை நான் வந்து பதிவு பண்ணிட்டு இருக்கிறேங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுங்க. இப்போ அப்படியே புடு ஓடு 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 நம்ம மலை மேலே ஏறலாம் வாங்க. பார்த்தீங்கன்னா லாங்கிலேருந்து மலை பார்த்தோம்னா அந்த ரெண்டு மலைங்க எம் வடிவத்தில் தெரியுமுங்க, ரெட்டை மலைங்க. இப்போ வந்து கிழக்கு மேற்கு இருக்கனால மேற்கு மலையில தான் முருகர் இருக்கிறாருங்க. கிழக்கு முன்னா முருகர் வந்து பக்தர்களுக்கு காட்சி அளிக்கிறாரு. ரோடு நல்லா ஜம்முன்னு போட்டாங்க, ஈஸியாக ஏறலாமுங்க. இப்போ இந்த நிறைய பேர் பார்த்தீங்கன்னா காலையில் செவ்வாய்க்கிழமை காலையில் பார்த்தீங்கன்னா ரோடு வழியாகவே நடந்து போவாங்க. நம்ம கூட இதுக்கு முன்னாடி நடந்து போய் ஒரு வீடியோ போட்டோமுங்க. அதெல்லாம் பரவாயில்ல, நல்லா மழை பெஞ்சிருக்கிறனால மழை நல்லா பச்சை பசேன்னு இருக்குதுங்க. பார்த்தீங்கன்னா அப்படியே பைக்கு மேலே வருமுங்க. இந்த இடத்துல நம்ம ரெண்டு மலையும் சொல்ல அல்லவா, எம் வடிவத்தில் இருக்குது இல்லைங்களா, அந்த எம் வடிவத்தில் இருக்கக்கூடிய சென்டரில் தான் நம்ம இருக்கிறோமுங்க. அங்கே பாருங்க, அங்கே ஒரு மலை இருக்குது. திரும்பவும் பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு மலை இருக்குது, பெருமாள் கோயிலுக்கு அந்த பக்கம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அருள்மிகு பாமா ருக்மணியுடன் சமேத ஆதி வெங்கடாச்சல பெருமாள் கோயில். இந்த ரெண்டு மலைக்கு சென்டரில் இங்கே இருக்கக்கூடிய இடம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஃபேஸ் நல்லா இருக்குங்க. இதில் காரெல்லாம் கொண்டாந்து நிறுத்திட்டு போகலாம், தாடாத்தி நிறுத்திட்டு போகலாமுங்க. பைக்கு காரு பார்த்தீங்கன்னா அங்கே வருங்க, அந்த வழியாக இங்கேருந்து அப்படியே நம்ம மேலே அப்படியே மேலே மேலே ஏறி வரோங்க. ரோடு இருக்குது, அப்படியே போய் அங்கே முருகர் கோயிலுக்கும் போகுதுங்க. கனகாச்சல குமரன் கோயிலுக்கு நம்ம அங்கே போகலாமுங்க. அங்கே போகிறதுக்கு முன்னாடி சென்டரில் இங்கே ஆதி வெங்கடாச பெருமாள் கோயிலுங்க. அருமையான நிழல், அருமையான இடமுங்க. சாமி கும்பிட்டு வந்து அருமையாக நம்ம இலப்பாரிட்டு போகலாமுங்க. இப்போது வந்து இங்கே சாமி தரிசனம் பண்ணியாச்சுங்க. இங்கே சாமி தரிசனம் பண்ணிவிட்டு இப்போ நாம் வந்து கனகாச்சல குமரனை தரிசனம் பண்ண போகிறோம். வாங்க, இங்கிருந்துமே போகுங்க, பைக்கு கார் எல்லாமே போகும். அப்படியே நம்ம அப்படியே ட்ராவல் பண்ணி போகலாம் வாங்க. எடுப்பா வண்டி எடுப்போம். மழை நல்லா பெஞ்சிருக்குது. நேற்று முந்தா நேற்றுலாம் பச்சை பசேன்னு இருக்குது, ஈரம் இருக்குது. ஒரு மணி இங்கே ஒரு மண்டபம் கட்டியிருக்காங்க. இப்போ முன்னாடி வந்து முன்ன வந்து நான் படியில் நடந்து வந்த மல்லவா, ரோடு போடாதுக்கு முன்னாடி அவர் இந்த இடத்துக்கு வருதா, இந்த வழியாக தான் ஸ்டெப்பு. அப்படியே அப்படியே போகிறது படி மாதிரியாக தான் இருக்கும். நடக்கிற அருமையாக இருக்குன்னு வச்சுக்கோங்க. இந்த வழி இன்னும் போகிறாங்க தான், பாதை இருக்குது. உள்ள வண்டி நேர் கோயில் பக்கமாக போகணும்னு வச்சுக்கோங்க. நேர் விட்டோம்னு நேர் அங்கே போயிடும். இடம் அங்கே கொண்டு நிறுத்துற மாதிரி ஓரளவுக்கு ரெடி பண்ணிட்டாங்க.
ம். சரி, சரி.
நேரம் கிடைக்கும் போதெல்லாம் இந்த மாதிரி ஒரு மலை ஏறி சாமி தரிசனம் பண்ணுறங்கிறது அலாதி பிரிவுங்க. இங்கே வந்து ஈரோடு மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா முருகன் கோயில் நிறையா புகழ் பெற்றது இருக்குதுங்க. நம்ம சென்னிமலை முருகன் கோயில் இருக்குதுங்க, திண்டல் முருகன் கோயில் இருக்குது. அதே மாதிரி இப்போ எழுமாத்தூர் கனகாச்சல குமரன் கோயில் ரொம்ப புகழ் பெற்றதுங்க. நம்ம இதுக்கு முன்னாடி ஈரோடு நந்தாஸ் விலாக் யூடியூப் சேனலில் ரெண்டு மட்டும் நம்ம வந்து மலை பற்றியும் போட்டிருக்கோம், மலை பற்றி ஃபுல் வரலாறு போட்டிருக்கிறோங்க, கந்தசஷ்டி சிறப்பு போட்டிருக்கிறோம். சரி, இந்த வருஷம் கந்தசஷ்டி வருது, கந்தசஷ்டி சிறப்போடு சேர்த்து நம்ம மலையும் காட்டலாம். நிறையா வெளியூர்ந்து வந்து முருகரை வித்தியாசமாக அந்த மாதிரி போகாத ஊருக்கெல்லாம் நம்ம போகணும், இந்த மாதிரி மலைகள் ஏறி முருகனை தரிசனம் பண்ணணும் நிறைய பேர் நினச்சிட்டு இருப்பீங்க. அவங்களுக்கு ஒரு நல்ல தகவலாக இருக்குது அப்படிங்கிறக்காக தான் பதிவு பண்ணியிருக்காங்க. நம்ம பகுதியில் இருக்கிற எல்லாருமே, இந்த பகுதியில் இருக்கிற பெரும்பாலான எல்லாத்துக்குமே மலை பற்றி தெரியுங்க. நிறைய பேர் கோயிலுக்கு வந்திருப்பாங்க. இது புதுசாக பார்க்குறவங்களுக்கு ஒரு நல்ல தகவலாக இருக்குங்க. இங்கேயும் ரோடு போகுது. சரி, இந்த பக்கம் இதில் நேருங்கிறத போதும் பண்ணுறதுக்கு வேலையாகிட்டு இருக்குது.
இறங்கிக்கலாம்னு நினைக்கிறேன்.
இறங்கிக்கலாமா? சரி, இங்கே வண்டி நிறுத்திட்டாங்க, இங்கேயே நிறுத்திட்டாங்க. இல்லை வண்டி அங்கே போகு, வண்டி அங்கே கூட சொல்கிறேன். ஆ ஆ வண்டி போகும்பா, ரோடு வேலை ஆகிட்டு இருக்குது, பார்த்து போ. மழை பெஞ்சு மண் சரிவு இருக்குது, பார்த்து போ. இப்போ பாருங்க, ஆப்போசிட்டில் இருக்கிற கிழவர் தலையில் இருக்கக்கூடிய மலை எவ்வளோ அழகாக தெரியுதுன்ட்டு. ஆதி வெங்கடாஜ பெருமாள் கோயிலிருந்து அப்படியே நம்ம கனகாச்சல குமரன் கும்பிட்றக்காக வந்தோமுங்க. இப்போ கரெக்டாக மண் ரோடுங்க, வேலை ஆகிட்டு இருக்குதுங்க. அங்கே தார் ரோடு போட்டிருக்காங்க, அது வரைக்கும் போகலாமுங்க. இது கிட்ட கோயில் கிட்ட போகிறக்கான பாதைங்க இது. அப்படியே இதில் வந்தாச்சுங்க. அதான் தெரியுது பாருங்க, கனகாச்சல குமரன் கோயிலுங்க. பரவாயில்ல, அப்படியே நல்ல மலைங்க. திருமண பக்கமெல்லாம் பச்சை பசேன்னு இருக்குதுங்க. கிட்டத்தட்ட வந்தாச்சுங்க. மலை மேலே ஏறி வந்துட்டோமுங்க. 1000 வருஷம் பழமையான இலந்தை மரம்ங்க. இந்த இலந்தை மரத்துக்குன்னு மிகப்பெரிய ஒரு வரலாறு இருக்குதுங்க. இலந்தை மரத்துக்கு கீழே விநாயகர் கிழக்குன்னா காட்சி அளிக்கிறாங்க, கன்னிமார் வந்து வடக்குன்னா காட்சி அளிக்கிறாங்க. தங்கமே உருவான தங்க மலையில தான் நம்ம இப்போ இருக்கிறோமுங்க. இப்போ விநாயகர் தரிசனம் பண்ணிட்டு கன்னிமார் தரிசனம் பண்ணிட்டு கனகாச்சல குமரனை தரிசனம் பண்ணலாம் வாங்க.
ரகர நம பார்வதி பதகே ரகர மகாதேவா. அஞ்சு முகம் தோன்றில் ஆறுமுகம் தோன்றும், வெஞ்சமிரல் அஞ்சேல் இளவேல் தோன்றும், நெஞ்சில் ஒரு கால் நினைக்கில் இருகாலும் தோன்றும், முருகா என்று ஓதுவார் முன். இந்த வாக்கிற்கிணங்க அஞ்சு முகம் அப்படின்னா ஈஸ்வரன். நமக்கு ஒரு எந்த ஒரு காரியங்கள் எந்த ஒரு செயல் செய்யறதுக்கு ஈஸ்வரனோட அருள் இல்லைனாலும் ஆறுமுகம் தோன்றும். இது அந்த பாட்டோட அர்த்தம். அப்படியாப்பட்ட நம்ம தமிழ் கடவுளாகி முருகனுக்கு குன்றுகள் தோறும் குமரக்கடவுள் குடியிருப்பார் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வாக்கிற்கிணங்க நம்ம கொங்கு தேசத்திலே அனுமன் நதி, அனுமன் நதிக்கு தெற்கு பகுதியில் இருக்கக்கூடிய கனகமலை, கனகக்கோடு, கனகவெப்பு, கனகாச்சலம் அப்படிங்கிற திருநாமம் கொண்டு விளங்கக்கூடிய நமது கனககிரி மலையிலே முருகப்பெருமான் குழந்தை வடிவாக காட்சியளிக்கிறார். அதாவது குழந்தை வடிவாக எப்படி காட்சியளிக்கிறார் அப்படின்னா, குழந்தையோட தன்மை என்ன, குழந்தைகிட்ட வந்து எந்த ஒரு பொருள் இருந்தாலும் நம்ம கேட்டோடனே கொடுத்துரும். அது மாதிரி இங்கே இருக்கக்கூடிய முருகன் வந்து நம்ம எந்த வரம் கேட்டாலும் அப்படியே நமக்கு வாரி வழங்கிடுவார். அதான் இந்த முருகனோட சிறப்பு. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த மலை கனககிரி அப்படின்னு பேர் வர காரணம் என்ன அப்படின்னா, போகர நவபாஷண முருகன் செஞ்சார் இல்லையா, அதுக்கு வந்து இந்த பாஷணத்தில் வந்து தங்கம் ஒரு அங்கம். அப்போ அந்த தங்கம் எங்கெங்கே கிடைக்கும்னு சொல்லி வந்து அவரோட குரு கிட்ட வந்து கேட்குறார். அதாவது குருநாதர் யாருன்னா புலிப்பாணி சித்தர். அவர்கிட்ட கேட்குறார். இப்போ அவர் சொல்கிறார், இப்படி வந்து அனுமன் நதிக்கு தெற்கு பகுதியில் இருக்கக்கூடிய கனகமலையில் தங்கம் இருக்குது, அங்கே போய் நீ எடு அப்படின்னு சொல்கிறார். நேராக போகர் வந்து இங்கே வந்து தங்கம் எடுக்கிறார். தங்கம் எடுக்கிறார் அப்படின்னா எப்படியாப்பட்ட தங்கம் வருது அப்படின்னா ஏழரை மாற்று தங்கம் தான் வருது. அதாவது நாம் பயன்படுத்துறது வந்து பத்தரை மாற்று தங்கம். இங்கே வந்தது என்னமோ ஏழரை மாற்று தங்கம். அந்த ஏழரை மாற்று தங்கத்தை வச்சு நம்ம என்ன பண்ண முடியும்னா மருந்துகள், இந்த மாதிரி பாஷணம், இதுக்கு செய்யறதுக்கு தான் அந்த வந்து தங்கம் பயன்படும். அதனால தான் இந்த ஊர் பேர் வந்து ஏழரை மாற்றூர் தான். இந்த ஏழரை மாற்று தங்கம் வந்து நாளடைவில் மாதிரி எழுமாத்தூர்னு வந்துடுது. இது போகர் பார்த்தீங்கன்னா இந்த தங்கத்தை எடுத்துக்கிறார், ஏழரை மாற்று தங்கத்தை எடுத்துக்கிறார். எடுத்துக்கிட்டு அடுத்தது என்ன பண்ணுறார் அப்படின்னா நேராக இங்கேருந்து ஓதிமலை போகிறார். அவினாசி பக்கத்தில் இருக்கக்கூடிய ஓதிமலைக்கு போகிறார். ஓதிமலைக்கு போய் அங்கே போய் சில மூலிகைகள்லாம் எடுத்துக்கிட்டு அங்கேருந்து நேராக வந்து இந்த நவபாஷண முருகன் செய்யக்கூடிய கொடைக்கானலுக்கு போகிறார். அங்கே போய் தான் வந்து நவபாஷண முருகர் செய்கிறார். இந்த மலையில் அவர் ஏழரை மாட்டு தங்கம் எடுத்தனால இந்த மலை, இந்த ஊரோட பேர் வந்து ஏழரை மாற்றூர்னு சொல்லி வந்துடுச்சு. இப்படி இந்த வாக்கிற்கிணங்க இந்த கனகமலை அப்படின்னா இங்கே என்ன விசேஷம் அப்படின்னா, முருகன் வந்து வேண்டுவதற்கு வேண்டும் அருளக்கூடிய குழந்தை தண்டபாணி தெய்வமாக விளங்குகிறார். இப்படியாப்பட்ட ஆலயத்தில் வந்து முக்கியமான விசேஷ தினங்கள் என்ன அப்படின்னா மங்களவாரம், சஷ்டி, விசாகம், கிருத்திகை, பௌர்ணமி, அமாவாசை, தமிழ் முதல் 1ஆம் தேதி, முதல் ஞாயிற்றுக்கிழமை, முதல் வெள்ளி, சுக்கிரவார வழிபாடு அப்படின்னு சொல்லி முருகனுக்கு உண்டான அனைத்து விதமான விசேஷங்களும் இங்கே நடந்துகிட்டு இருக்கு. ஆலயம் திறக்கக்கூடிய நேரம் என்ன அப்படின்னா, விசேஷம் இல்லாத நாட்களில் காலம்புற 9 மணிலேருந்து 12 மணி வரைக்கும், விசேஷ நாட்களில் வந்து காலம்புற 6 மணிலேருந்து சாயந்தரம் 4 மணி வரைக்கும் ஆலயம் திறந்திருக்கும் நேரம். அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ ஐப்பசி துலா மாதத்தில் கந்த சஷ்டி விழா இங்கே சிறப்பாக நடக்கும். அதாவது கந்த சஷ்டி விழா என்ன அப்படின்னா, சூரனை சம்ஹாரம் பண்றார். எல்லாத்துக்கும் தெரிந்த கதை தான். அதில் என்ன ஒரு விசேஷம் அப்படின்னா, 6 நாள் வந்து முருகன் வந்து தவம் இருக்கிறார். தவம் இருந்து அந்த சூரனை சம்ஹாரம் பண்றார். சம்ஹாரம் பண்றார் அப்படின்னா எப்படி பண்றார் அப்படின்னா, அந்த வேல் வாங்குறார். வேல் யார் அப்படின்னா அம்பாள் தான் வேல். இப்போ நம்ம வந்து ஒரு கத்தியோ ஒரு அருவாளோ வாங்குறோம்னா அது வந்து பட்டை தீட்டினா தான் வந்து அது வந்து வெட்டும். அதே மாதிரி அம்பாள் தான் அந்த வேல். இப்போ அந்த வேலுக்கு வந்து பட்டை தீட்டுறதுக்காக முனிவர் ரிஷிகளால் உருவாக்கப்பட்ட மந்திரம் தான் இந்த திருஷதிங்கிற சொல்றக்கூடிய மந்திரம். அந்த மந்திரத்தால் வந்து அந்த வேலுக்கு வந்து ஹோமமெல்லாம் பண்ணி அஸ்திர யோகம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அஸ்திரமெல்லாம் இந்த ஹோமம் பண்ணி அதை வந்து அந்த வேலுக்கு அபிஷேகம் பண்ணி அதை வந்து முருகன் கையில் வந்து அம்பாளே வரான். வந்ததுக்கப்புறம் தான் போய் முருகனை வந்து சூர சம்ஹாரம் பண்ணுறார். சம்ஹாரம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அடுத்து பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு ராஜா இருந்தாருன்னா போரில் வெற்றி பெற்றாருன்னா வந்து அந்த போர் கொண்டாட்டம் முடியும். போர் கொண்டாட்டம் முடிஞ்சதுக்கப்புறம் பக்கத்து நாட்டு ராஜாக்கள்லாம் வந்து அவருக்கு வந்து பொன் கொடுத்து கல்யாணம்லாம் பண்ணியிருப்பாங்க. அது மாதிரி முருகன் போரில் வெற்றி பெற்றதுக்கப்புறம் வள்ளியை கல்யாணம் பண்ணுறார். அதுதான் சூரசம்ஹாரத்தோட சிறப்பு. அந்த சிறப்பான நிகழ்வு வந்து நமது கனகமலையில் வந்து செவ்வாய்க்கிழமை புதன்கிழமை ஆரம்பிக்குது. அமாவாசைக்கு அடுத்த நாள்லேருந்து ஆரம்பிக்குது. காலம்பரம் 6 மணிக்கு இங்கே முதல்ல கணபதி ஹோமம், அடுத்தது மூலவருக்கும் உற்சவருக்கும் அபிஷேகம், அடுத்தது பார்த்தீங்கன்னா சாமி வந்து கோயிலை சுற்றி சப்பாத்தில் வந்து சுற்றிட்டு வருவார். அடுத்தது பார்த்தீங்கன்னா சாயந்தரம் வந்து ஆன்மீக சொற்பொழிவு முதல் நாள் புதன்கிழமை. அடுத்தது பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை காலம்பரம் அபிஷேகம், ஆராதனைகள், தீபாராதனைலாம் முடிஞ்சது. சாயந்தரம் வந்து சலங்கை ஆட்டம் வியாழக்கிழமை. அடுத்த வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னா காலம்பரம் அபிஷேகம், தீபாராதனைலாம் முடிஞ்சதுக்கப்புறம் சாயந்தரம் வந்து திருவிளக்கு பூஜை. அடுத்தது சனிக்கிழமை அதே மாதிரி காலம்பரம் அபிஷேகம்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் சனிக்கிழமை சாயந்தரம் வந்து லலிதா சகஸ்ரநாமத்தால் பாராயணம். எதுக்காக லலிதா சகஸ்ரநாமத்தில் பாராயணம் அப்படின்னா அந்த வேல் அம்பாள் தானே. அப்போ அந்த வேலுக்கு வந்து உண்டான பூஜை முறைகள்லாம் செய்யணும். அதுக்காக வந்து முருகன் கோயில் இருக்கக்கூடிய வேலுக்கு வந்து லலிதா சகஸ்ரநாம பாராயணம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை காலம்பரம் ஹோமங்கள். ஞாயிற்றுக்கிழமை காலம்பரம் பார்த்தீங்கன்னா அந்த வேலுக்கு சக்தி கொடுக்கறதுக்காக அஸ்திர யாகம்னு சொல்லி ஒரு யோகம் ஹோமம் உண்டு. ஹோமம் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த வேல் சாமி எடுத்துகிட்டு போய் கீழே இருக்கக்கூடிய ஈஸ்வரன் கோயில் இருக்கக்கூடிய அம்பாள்கிட்ட அந்த வேலை வச்சு அம்பாள்கிட்ட முருகன் வந்து வேல் வாங்குற நிகழ்வானது நடைபெறும். அதுக்கப்புறம் வேல் வாங்கிக்கிட்டு அங்கிருந்து எழுமாத்தூர் ஈஸ்வரன் கோயிலிருந்து நேராக நம்ம மலைக்கு வந்து முருகன் வருவார். எப்படி வருவார் அப்படின்னா, ஒரு தளபதியோ ராஜா வராங்கன்னா முன்னாடி சேனைகள் படையெல்லாம் வரும்ல, அது மாதிரி முருகனோட படைகள் சூழ வாத்தியங்க கோஷங்கள் மூலக அரங்கரா கோஷங்கள் மூலக அங்கிருந்து முருகன் வந்து நம்ம மலைக்கு வந்து இருந்தருவார். அடுத்தது பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமை காலம்பரம் மறுபடியும் ஒரு ஹோமம். ஹோமம் முடிஞ்சதுக்கப்புறம் சாயந்தரம் வந்து முருகன் மலை கீழே அடிவாரத்தில் மேலே கிடையாது சூரசம்காரம். அதாவது சின்ன மலையாக இருந்தால் மலையை சுற்றி 4 திசையிலும் வந்து சூரண சம்காரம் பண்ணுறோம். நம்மளுக்கு பெரிய மலைங்கிறதுனால ஒரே இடத்துல வந்து நாலு திசையை சுற்றி வந்து சூரண சம்காரம் பண்ணுறது. சாயந்தரம் 4 மணிக்கு சூரசம்காரம். சூரசம்காரத்துக்கு முன்னாடி என்ன அப்படின்னா கந்தசஷ்டி கவசம் பாராயணம். அதாவது இப்போ நாம் ஒரு விஷயம் செய்யறதா நமக்கு ஒரு யாராச்சும் ஒரு குஷிப்படுத்தினா தான் நம்ம அந்த குஷியில் வந்து நம்ம விஷயத்தை செய்யணும். அது மாதிரி முருகனை வந்து சந்தோஷப்படுத்துறதுக்காக வந்து கந்தசஷ்டி பாராயணம். அதாவது முருகனுக்கு உகந்த ஒரு தமிழ் திராவிடத்திலேயே வந்து உகந்தது வந்து பார்த்திங்கன்னா கந்தசஷ்டி கவசம், அடுத்து கந்தகுரு கவசம். இது ரெண்டு தான் வந்து முருகனுக்கு மிகவும் சிறந்தது. நமக்கு சொல்றதுக்கும் எளிதாக இருக்கும். அதாவது இருக்கக்கூடிய இதே பார்த்தீங்கன்னா அதில் ஒரு வாக்கியம் வரும், வடகலை இடகலை தென்கலை நான் அறியேன்னு சொல்லி ஒரு வாக்கியம் வரும். வடகலை இடகலை அப்படின்னா இந்த மூச்சு பயிற்சிக்கு பேர் தான் வடகலை இடகலை. அதோட சூட்சமான தத்துவம் வந்து இந்த வள்ளி தெய்வானைன்னு வச்சுக்கோங்களேன். அதனால இந்த கந்தசஷ்டி கவசம், கந்தகுரு கவசத்தை வந்து படிச்சிங்கனாவே அதை நல்லா ஆழ்ந்து படிச்சிங்கன்னா அதில் இருக்கக்கூடிய அர்த்தங்கள்லாம் உங்களுக்கு புரியும். அப்போ அதை பார்த்தீங்கன்னா முருகனை வந்து சந்தோஷப்படுத்துறதுக்காக அந்த கந்தசஷ்டி கவசம், கந்தகுரு அதை வந்து முருகனுக்கு சம்காரத்துக்கு முன்னாடி வந்து மக்கள்லாம் சேர்ந்து பாராயணம் பண்ணதுக்கப்புறம் சம்காரம் பண்ணுறார் சூரனை. சம்காரம் பண்ணதுக்கப்புறம் இப்போ ஒரு நாமளே ஒரு போருக்கு போயிட்டோம்னா யாராச்சும் வந்து ஜெயிச்சுட்டு வந்தோம்னா நமக்கு வந்து உக்கரமாக மாறிடும். அதாவது உடம்பெல்லாம் சூடேறியும், ரத்தமெல்லாம் சூடேறியும். அதை சாந்தப்படுத்துறதுக்காக வந்து முருகனுக்கு வந்து இப்போ சாந்தாபிஷேகம்னு சொல்லி ஒரு அபிஷேகம் பண்ணுவோம். அது நம்ம கோயிலில் கிடையாது, எல்லா கோயிலும் அது வந்து உண்டு. அதாவது பால் இளநீர், மற்ற எந்த அபிஷேகமும் கிடையாது. பால் இளநீர், அதாவது முருகனை குளிர்ச்சி படுத்துறதுக்காக அந்த அபிஷேகம். அது முடிஞ்சதுக்கப்புறம் மறுபடியும் பார்த்தீங்கன்னா வந்து அந்த வெற்றி கொண்டாட்டம் கொண்டாடணும் இல்லையா, போரில் ஜெயிச்சதுக்கு அப்போ வந்து சாமி வந்து சப்பாரத்தில் வச்சு மலை சுற்றிட்டு வருவார். மலை சுற்றிட்டு வாத்திய கோஷங்களோட முழங்கிட்டு மலை சுற்றிட்டு வருவார். மலையை சுற்றி வந்து அதுக்கு அடுத்த நாள் காலம்பரம் மறுபடியும் ஹோமங்கள் ஆரம்பிச்சு நம்ம பெருமா கோயிலிருந்து தாய்மாமன் தானே முருகனுக்கு, பெருமாள் தாய்மாமன் தானே, பெருமா கோயிலிருந்து தாய்மாமன் சீர், அதாவது சீராக நாம கொண்டாடுற மாதிரி சீர்லாம் கிடையாது, இது நிறையா சீரெல்லாம் வச்சு தாய்மாமன் சீர்னு சொல்லி முருகனுக்கு கொண்டாந்து வச்சு அதுக்கப்புறம் திருக்கல்யாணம் நடந்து, அதுக்கப்புறம் மறுபடியும் ஊஞ்சல் சேவைகள்லாம் நடந்து, அதுக்கப்புறம் மூலவருக்கு தீபாராதனை இதெல்லாம் நடக்கும். இதுதான் இதெல்லாம் வருஷம் வருஷம் வருடாந்திரம் தோறும் இதெல்லாம் நடந்துட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
நம்ம கோயில் இதெல்லாம் நடக்கும். நீங்கள் சொன்ன விசேஷங்கள்லாம் நம்ம கோயில். சரி சரி, ரொம்ப சந்தோஷம். காலையில் எத்தனை மணிக்கு நம்ம கோயில் நிற்குங்க?
இப்போ விசேஷ நாட்களில் காலம்பரம் 6 மணிக்கு வந்தால் 12 வரைக்கும் 3 மணி வரைக்கும் இருப்பாங்க.
இருப்பீங்க.
விடிநாளில் 9 மணிக்கு வந்தால் 12 மணிக்கெல்லாம் பூஜை பண்ணிட்டு கிளம்பிடுவேன்.
ஓ, மற்ற நாட்கள் வந்து 9 to 12ங்க.
மற்ற நாள் 12.
சஷ்டி, கிருத்தி, விசாகம், எப்போ செவ்வாய்க்கிழமை எப்பயும் போல்.
சஷ்டி கிருத்திங்கன்னா அதெல்லாம் எப்பயும் போல் காலம்பரம் 6 மணி. அதாவது இங்கே இன்னொரு விசேஷம்னா மங்களவாரத்தில் வந்து காலம்பரம் 5 மணிக்கு கோபூஜை, செவ்வாய்க்கிழமை, வார வாரம் செவ்வாய்க்கிழமை கோபூஜை காலம்பரம் 5 மணிக்கு.
எப்போங்க? என்ன கிழமை? வார வாரம் செவ்வாய்க்கிழமையா? செவ்வாய்க்கிழமை காலையில். சரி சரிங்க
அடுத்தது பார்த்தீங்கன்னா 7:30 மணிக்கு அபிஷேகம். அடுத்தது பார்த்தீங்கன்னா 9 மணிக்கு சத்ரு சம்கார திருசதி.
சரிங்க.
இதுதான் 30 வருஷமாக நடைமுறையில் இருக்குது.
Super super. சரி சரிங்க.
அதாவது சத்ரு சம்கார திருசதி அப்படின்னா நம்ம ஆளுங்க வந்து அந்த சத்ரு சம்கார திருசதியோட உண்மையான அர்த்தத்தையே மாற்றி வச்சுட்டாங்க. அதாவது அந்த தலைப்பிலேயே நமக்கு அதோட அர்த்தம் தெரியும், சத்ரு சம்கார திருசதி. அதனால் நம்மளோட எதிரிகளை வெல்லக்கூடிய மந்திரம் அப்படின்னு சொல்லி அதுக்கு அர்த்தம். மங்களம் அப்படின்னாவே வந்து நமக்கு வந்து வாழ்க்கையில் அனைத்து விதமான செல்வங்களும் பெறக்கூடிய வாரம் தான் மங்கள வாரம்.
மங்களம்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கு அதிபதி யாருன்னா அப்படின்னா சுப்பிரமணியர்.
சுப்பிரமணியர்.
அங்காரகனுக்கு அதிபதி யாருன்னா சுப்பிரமணியர்.
சுப்பிரமணியர்.
அங்காரகன் முதல்ல யாரு நாம தெரிஞ்சுக்கணும். அங்காரகன் யார் அப்படின்னா நம்மளோட சரீரம், சரீரத்தில் இருக்கக்கூடிய ரத்தம், இதுதான் வந்து அங்காரகன்.
அங்காரம்.
இப்போ ஒருத்தருக்கு அதிபதி சுப்பிரமணியர் போய் முருகன் பாதத்தை பிடிச்சிக்கோ, நீ நல்ல வழியில போ அப்படின்னு சொல்லி தான் இந்த முருகனுக்கு வந்து மங்களவாரம்னு சொல்லி ஒரு அபிஷேகத்தை உருவாக்குனாங்க.
ஆ,
அப்படியாப்பட்ட மங்களவாரத்தை வந்து நம்ம வந்து திருச்சதி பண்றோம் அப்படின்னா வசங்கராயன்னு சொல்லி ஒரு வாக்கியம் வரும். அதாவது எப்படின்னா சகல லோகத்தையும் எனக்கு வசியம் பண்ணு கொடு அப்படின்னு சொல்லி ஒரு வாக்கியம் வரும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இன்னொரு வாக்கியம் என்னன்னா சரீரத்திரிய நாயகான்னு சொல்லி ஒரு வாக்கியம் வரும். அதாவது நம்முடைய சரீரத்தை இருக்கக்கூடிய அனைத்து விதமான நோய்களை தீர்க்கக்கூடியவனே அப்படின்னு சொல்லி ஒரு வாக்கியம் வரும். அடுத்தது பார்த்தீங்கன்னா எல்லா அஸ்திரங்களையும் உடையக்கூடியவனே அப்படின்னு சொல்லி ஒரு வாக்கியம் வரும். அதாவது அனைத்து விதமான அஸ்திரங்களையும் கொண்டு நம்மளுடைய எதிரிகள் தீமைகளை அழித்து நன்மைகளை எங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி திருச்சதியோட உண்மையான அர்த்தம். அதனால இந்த மங்களவாரத்தில் வந்து திருச்சதி இங்கே வந்து வெகு சிறப்பாக நடக்கும். அதாவது 9 மணிக்கு ஆரம்பிச்சோம் 1.5 மணி நேரம் திருச்சதி, அனைத்து விதமான உபச்சாரங்களோட 16 வகையான உபச்சாரங்களோட இங்கே வந்து திருச்சதி நடக்கும். இங்கே வந்து அது ஒரு சிறப்பு திருச்சதி வந்து இங்கே ஒரு சிறப்பாக நடக்கும்னு வச்சுக்கோங்க.
எழுமாத்தூர் மலை மேலே வந்ததையுமே இழந்த இங்கே விநாயகர் இருக்காரு. அதோட தனி சிறப்பு சொல்லுங்களேன்.
அதாவதுங்க இலந்தை, முதல்ல இலந்தைக்கு வந்து நம்ம ஆளுங்க வந்து நிறைய வாக்கியத்தை உருவாக்கி இழந்ததை மீட்டுக் கொடுக்குமாம் இலந்தை மரம்னு சொல்லி ஒரு தமிழில் ஒரு அருமையான வாக்கியம் இருக்குது.
சரிங்க.
இழந்ததை மீட்டுக் கொடுக்குமா இழந்தை மரம் அப்படின்னா எல்லாத்தையும் இழந்ததெல்லாம் மீட்டு கொடுக்காது, செல்வமெல்லாம் மீட்டு கொடுக்காது.
சரி
அதாவது இப்போ இருக்கிற குழந்தைங்களுக்கு வந்து அந்த இலந்தை பழத்தோட அருமை தெரியாது.
சரி சரிங்க.
நாமளாம் பள்ளிக்கூடம் படிக்கிறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம வெளியே இழந்த வடை, இழந்த இதெல்லாம் நம்ம சாப்பிட்டுருப்போம். அதாவது இலந்தை மரத்தோட தன்மை என்னன்னா, ஒரு ஆணோட ஆண்மையை வந்து அதிகரிக்கும் இலந்தை பழம்.
இலந்தை பழம்.
அதான் வந்து இழந்ததை ஒரு ஆண் இழந்ததையெல்லாம் மீட்டுக் கொடுக்கறது தான் இலந்தை மரம். இழந்ததை மீட்டுக் கொடுக்குமாம் இலந்தை மரம் அப்படின்னு சொல்லி அந்த வாக்கியம் உண்டு. இப்போ நம்ம மலையில் இருக்கக்கூடிய அந்த இலந்தை மரத்துக்கு என்ன சிறப்பு அப்படின்னா, அந்த இலந்தை மரத்துக்கு வந்து 1000 வயசு ஆகுது. இன்னைக்கு இந்த மரத்துக்கு வந்து 1000 ஆண்டுகள் ஆகிறது.
நம்ம இந்த மரத்துக்கு 1000 ஆண்டுகள்
அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, இந்த இலந்தை பழத்தை குழந்தை இல்லாத பரிகளை வந்து அந்த இலந்தை மரத்தில் தூரி கட்டி அந்த இலந்தை பழத்தை சாப்பிட்டு அந்த விநாயகருக்கு தங்களால் முடிஞ்ச ஒரு பாலை இதோட அபிஷேகம் பண்ணி ஒரு 5 வாரமோ 7 வாரமோ வந்து விரதம் இருந்து வந்து இந்த விநாயகர் இலந்தை மரத்தை சுற்றிட்டு முருகனை வழிபட்டு போனால் இன்னும் கண்கூடா நடக்கிற உண்மை என்னன்னா, அந்த விரதம் இருக்கிற அத்தனை குழந்தை தான் பிறகு. இந்த இலந்தை மரத்துக்கு அவ்வளோ ஒரு தன்மை உண்டுன்னு வச்சுக்கோங்களேன், மகிமை உண்டு.
மகிமை உண்டுங்க. இங்கே வர்றவங்க இலந்த மரத்தை கும்பிட்டு இலந்த பழம் இருந்ததுன்னா சீசனுக்கு இருந்தால் பொறுத்து சாப்பிட்டு போவாங்க.
சீசன் இருந்தால் இலந்தை பழம் எப்பயுமே சீசன் இருக்குங்க, தண்ணியோட சீசன் இருக்கும்.
சீசன் இருக்குது.
ஆனால் வந்து இது வந்து இன்னும் இதில் இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த இலந்தை மரத்தை நாங்களே எல்லா பக்கம் கொண்டு வச்சு பார்த்துட்டு எங்கேயும் வரல, இங்கே மட்டும்தான் வருது. கீழே எங்கே கொண்டு வச்சாலும் வரமாட்டேங்குது.
அந்த விதை கொண்டு வச்சா வரலைங்க, வர மாட்டேங்குது.
எங்கே வச்சாலும் கண்ணை எடுத்து கொண்டு வச்சாலும் வரமாட்டேங்குது.
இங்கே மட்டும்தான் வருது.
இங்கே மட்டும்தான் வருது.
மரம் ரொம்ப சேவேறி ரொம்ப பழைய இதாகிடுச்சு.
1000 வருஷம் அப்புறம் கொடையாட்டம் துளி கூட வரல.
ஆனால் அப்படியே கொடையாட்டம் வந்துருச்சு இல்லைங்களா? ஒரு துளி கூட வாடலை, அப்படியே இருக்குது, ஜம்முன்னு இருக்கு.
ஆமாம், அதுக்கு இன்னொரு சான்று ஒன்று உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னா, இந்த இலந்தை மரத்துக்கு வந்து இப்போ அதாவது எப்படின்னா, மலை தங்கமலை இல்லையா, அந்த தங்கமலை, தங்கம்னா யாருக்கு தான் ஆசை வராது.
சரிங்க. ஆமாங்க, தங்கமலை. சரி.
அப்படிப்பட்ட இந்த தங்கம் இருக்க தெரிஞ்சுட்டு ஒரு அரக்கன் வந்து இந்த மலை வந்து தன்னோட பிடியில் வச்சிருக்கான். அப்போ வந்து இந்த அதாவது நம்ம கொங்கு தேசத்தில் பார்த்திங்கன்னா, நம்ம முக்கியமாக எந்த தெய்வத்தை கும்பிடுவோம் அப்படின்னா கன்னிமாரை மெயினாக நம்ம கும்பிடுவோம்.
ஆமாம், கன்னிமார் வழிபாடு எப்பவுமே உண்டுங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இலந்தை மரத்தை இருந்து கன்னிமார் இருக்கிறது வந்து ஒரு சிறப்பு.
கன்னிமார், விநாயகர், கன்னிமார்.
கன்னிமார் இங்கே கன்னிமார் இருக்கிறது வந்து இங்கே ஒரு சிறப்பு. அப்போ அந்த கன்னிமாரெல்லாம் போய் வந்து முறையிடுறாங்க, சிவபெருமான்கிட்ட முறையிடுறாங்க. இப்படி வந்து எங்களை வந்து சிறை வைத்திருக்கான் தங்கத்துக்கு ஆசைப்பட்ட அந்த அரக்கன், எங்களுக்கு ஏதோ ஒரு வழி கொடுங்கன்னு சொல்லி சிவபெருமான்கிட்ட போய் யாராவது சிவபெருமான் வந்து இந்திரனை கூப்பிட்டு சொல்கிறார்.
ம்.
இந்திரனை கூப்பிட்டு சொன்னோன்னா இந்திரனோட வாகனம் ஐராவதம் யானை இருக்கு இல்லையா, அந்த வெள்ளை யானை வந்து அந்த அரக்கன்கிட்ட போர் புரிஞ்சு இந்த மலையை வந்து மீட்டு மறுபடியும் அவங்களுக்கே கொடுக்குதாமா. இதுக்கு ஆதாரம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா மகிஷாசுரமர்த்தினி ஸ்லோகத்தை வந்து தமிழில் கேட்கணும். தமிழில் கேட்டிங்கன்னா அதில் வந்து ஒரு வாக்கியம் நடுவில் வரும். ஐராவதம் இது மனையாத மதையானைதனை கனகாச்சலமன் பொன்மலைதனை மீட்டு கொடுத்துன்னு சொல்லி ஒரு வாக்கியம் வரும். அதுக்கு எதுக்கு அந்த வாக்கியம் எடுத்திருக்காங்க அப்படின்னா, அந்த யானையோட அடியை போல் அம்பாலோட அடி இருக்கும் அப்படிங்கிறக்காக இந்த ஊமைக்காக வந்து நம்ம மலை வந்து அந்த மகிஷாசுரமர்த்தினி ஸ்லோகத்தில் எடுத்திருப்பாங்க. இது ஒரு மிகச்சிறந்த சான்றுன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம மலையில வந்து இந்த இலந்த மரம் காலகாலமாக இருக்குதுன்னு சொல்லி இது ஒரு சான்றுன்னு வச்சுக்கோங்களேன்.
முருகன் கிழக்குமனா இருக்கிறாருங்க.
முருகன் கிழக்கு பார்த்துருக்காரு, வள்ளி தெய்வ யானை வந்து தெற்க பார்த்துருக்காரு.
வள்ளி தெய்வானை. சரி சரிங்க. இப்போ வந்து இங்கே வந்து அருணகிரிநாதர், இடும்பன் இவங்களா இருக்காங்களா?
அருணகிரிநாதர் எதுக்கு இருக்கார் அப்படின்னா, இந்த கோயில் வந்து அருணகிரிநாதர் பாடல் பெற்ற ஸ்தலம்.
சரிங்க. அருணகிரிநாதனால் பாடல்.
பாடல் பெற்ற ஸ்தலம். அதாவது அதில் ஒரு வாக்கியம் ஒன்று வரும்.
சரிங்க சரிங்க.
என்ன ஒரு வாக்கியம் அப்படின்னா, இந்த மலையோட திருப்புகழ் வந்து பருதி இளமருதி நின்ற கனகிரி அழகு கனகாச்சல பெருமாளைன்னு சொல்லி ஒரு வாக்கியம் வரும். இந்த வாக்கியத்துக்கு அர்த்தம் என்ன அப்படின்னா, பருதி அப்படின்னா சூரியன், இளமதி அப்படின்னா வந்து சந்திரன். இப்போ என்ன அப்படின்னா, டெய்லி காலம்பரம் வருஷம் 365 நாளும், ஒரு நாள் ரெண்டு நாள் 365 நாளும் வந்து சூரியனோட கதிர்வீச்சு வந்து நம்ம முருகன் மேலே விழுகும் தினமும்.
தினமுங்க.
இந்த சூரிய கதிரானது ஒரு நாள் ரெண்டு நாள் வருஷம் 360 நாள் வந்து அந்த கதிர்வீச்சு முருகன் மேலே காலம்பரம் 6:30லேருந்து 7 மணி வரைக்கும் டெய்லி வந்து நேர் முருகன் மேலே விழுகும்.
ஆ. முருகன் மேலே காலையில் விழுவுங்களா? நேரம் அங்கே போய் விழுவுங்களா?
அப்போ முருகன் மேலே விழுகிறப்ப பார்த்தீங்கன்னா முருகன் வந்து அந்த மலைக்கு பேருக்கு ஏற்ற மாதிரி தங்க மட்டும் ஜொலிப்பார்.
சரிங்க.
அப்படியே தங்க நிறத்தில் ஜொலிப்பார்.
தங்கமாட்டு சொல்லி தங்கமலையில் தங்க முருகன்.
அப்படியே தங்க முருகன் தங்க மாட்டம் ஜொலிப்பார்.
சரிங்க.
அதே மாதிரி நிலவு இளம் மதி அப்படின்னா வந்து இந்த நிலவுலேயே வந்து முழு நிலவு கிடையாது.
சரிங்க. ஆ.
இந்த தேய்பிறை நிலவுல இளம் மதின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த நிலவோட ஒளி வந்து சாமி மேலே விழுகும்.
சரிங்க. ஆமாங்க ஆமாங்க. அது
இந்த அருணகிரிநாதர் பாடலில் வந்து இது ஒரு முக்கியமான ஒரு இதாக குறிப்பிட்டிருக்கார். அப்போ நம்ம மலையோட விசேஷம் என்னன்னு நீங்களே தெரிஞ்சுக்கலாம்.
சரிங்க.
பெரும் நம்ம உலகத்தில் இருக்கக்கூடிய அதாவது எல்லா சாமி எல்லாத்துக்கும் ஒரு குலதெய்வம் இருக்கும். ஆனால் முருகன் அப்படின்னா எல்லாத்துக்குமே பிடிச்ச தெய்வம். என்ன ஒரு காரணம் அப்படின்னா முருகன் மட்டும்தான் குழந்தைகள் அவர். மற்ற சுவாமிகள்லாம் வந்து பெரிய சுவாமி சின்ன சுவாமி இருக்கு. ஆனால் எல்லா சாமியும் என்னை பொறுத்த வரைக்கும் ஒன்று தான். ஆனால் முருகன் வந்து குழந்தையாக இருக்கிறனால வந்து கேட்டதெல்லாம் உடனே உடனே கொடுத்துருவார். அதனால் அப்படியாப்பட்ட நம்ம கனகமலையில் இருக்கக்கூடிய முருகனோட அருள் அனைத்து உலக மக்களுக்கும் வேணும். அனைத்து பேரும் வந்து நம் முருகனை தரிசித்து அவருடைய அருளுக்கு பாத்திர மாதிரி நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
நன்றி, வணக்கங்க.
வணக்கம். வணக்கம்.
அருமையான தரிசனம் இல்லைங்க. சாமி கும்பிட்டு வெளியே வந்தோம்னா 1000 ஆண்டு பழமையான இந்த இலந்த மரத்தில் எப்பவுமே மேக்சிமம் காய் அல்லது பழம் இருந்துக்கிட்டே இருக்குங்க. இப்போ நல்லா பிஞ்சு காய் ஸ்டேஜுங்க. அந்த பழம் அருமையாக இருக்குதுங்க. பழம் பாரு இருக்கான்னு பொறிப்போ இங்கே இருக்கா? நீ சாப்பிட்டுட்டு இருக்கியே. இரு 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 இரு. இங்கே வா இங்கே வா இங்கே வா இங்கே வா இங்கே வா.
ம்.
அச்சோ அச்சோ. ஆ எங்கே?
அதுக்கு மேலே இருக்கு பாருங்க. அதுக்கு மேலே தான்.
ஆ அதான் இருக்கு இருக்கு இருக்கு.
இந்தா
இங்கே.
உங்கள் கைக்கு மேலே, கைக்கு மேலே பாருங்க.
ஆ ஆ இதானே?
ம்.
அப்புறம் இழந்த பழம் சாப்பிடுங்க. ஆமாங்க, அருமையான ஒரு ஆன்மீக சுற்றுலா வளங்க. ஆமாங்க, நம்ம பயணிக்கக்கூடிய இடங்கள் இருக்கக்கூடிய அந்த மாதிரி தனி சிறப்பு வாய்ந்த மலைகள் கோயில்களை எல்லாம் நம்ம வந்து தொடர்ந்து நம்ம Nantha Food and Travelல பதிவு பண்ணிட்டு இருக்கிறோமுங்க. முதல்லயே சொன்ன மாதிரி தான், மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சிருங்க. வாய்ப்பு கிடைக்கிறத விட வாய்ப்பை ஏற்படுத்தி நம்ம எழுமாத்தூர் கனகாச்சல குமரனை தரிசனம் பண்ணுங்க. குறிப்பாக வாட்ஸ்அப் மூலமாக இந்த வீடியோவை 4 பேருக்கு அனுப்பிச்சு வைங்க. நிறையா பேர், அதாவது வெளியே இருக்கிறவங்க, இந்த பகுதியில் இருக்கிற எல்லாத்துக்குமே தெரியும், நிறையா வந்து சாமி தரிசனம் பண்ணியிருப்பாங்க. வெளி மாவட்டம் வெளி மாநிலங்களில் இருக்கிறவங்க ஒரு நாளைக்கு பயணம் பண்ணி வந்து சாமி கும்பிடணும்னு நினச்சிருப்பாங்க. அவங்களுக்கு நல்ல வீடியோவாக அமையுங்க. மீண்டும் நல்லதொரு சந்திப்பில் சந்திக்கணுங்க. நன்றி, வணக்கமுங்க.